அவர் பேசுறதை நாங்க ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
வெளியே போயிட்டு போலீஸ் வெட்டிட்டானா ஒருத்தவன். ஆமா, நான் புண்ணா இப்பயாவது புண்ணா புடி புடினா.
கலைஞர் நூற்றாண்டு அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் மூத்த டாக்டர் ஒருவரை நோயாளியின் மகன் சரமாரியாக குத்தியிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது தாய்க்கு சரிவர சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி சென்னை பெருங்களத்தூரைச் சேர்ந்த விக்னேஷ் மற்றும் அவருடன் வந்தவர்கள் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்பட்ட நிலையில் விக்னேஷின் தாய் டாக்டர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை சுமத்தியிருப்பது புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இன்று என்ன நடந்தது என்பதை முழுமையாக விவரிக்கிறது இந்த தொகுப்பு. சென்னை கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் உள்நோயாளிகள், புறநோயாளிகள் என தினமும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் புற்றுநோய் சிகிச்சை பிரிவின் சிறப்பு நிபுணராக இருப்பவர் டாக்டர் பாலாஜி ஜெகநாதன். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பல நோயாளிகளுக்கு இவர் சிகிச்சை அளித்து வருகிறார். இவரிடம் சிகிச்சை பெற்ற நோயாளிகளில் ஒருவர் காஞ்சனா. சென்னை பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்த இவர் முதலில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்னர் கிண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சையை தொடர்ந்தார். மே மாதம் முதல் சிகிச்சை பெற்று வரும் காஞ்சனாவை அவரது மகன் விக்னேஷ் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். அப்படித்தான் இன்றும் தனது தாயாரை மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளார் விக்னேஷ். அப்போதுதான் டாக்டர் பாலாஜியிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே கண்ணிமைக்கும் நொடியில் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தாக்கியுள்ளார். இதில் மருத்துவருக்கு காது, கழுத்து, முதுகு போன்ற இடங்களில் அதிக காயம் ஏற்பட்டுள்ளது. மருத்துவரின் அலறல் சத்தம் கேட்டு அங்கிருந்த பொதுமக்களும் சக ஊழியர்களும் ஓடி வந்து டாக்டர் பாலாஜியை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்துள்ளனர். ஆனால் டாக்டரை தாக்கிவிட்டு எந்தவித பதட்டமும் இல்லாமல் சர்வசாதாரணமாக விக்னேஷ் அங்கிருந்து தப்ப முயன்ற காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் அங்கிருந்த பொதுமக்களும் சக ஊழியர்களுமே அந்த நபரை கையும் களவுமாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம், மருத்துவமனை அருகில்தான் காவல் நிலையம் இருக்கிறது. இங்கு மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவரின் தாயார் ஏற்கனவே இங்கு சிகிச்சை பெற்றிருக்கிறார். அவருக்கு உதவியாளராக இருந்தவர்தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர். அவர் பெயர் விக்னேஸ்வரன், பெருங்களத்தூரைச் சேர்ந்தவர். வழக்கமாக வருபவர் என்பதால் அவர் மீது யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை.
இதற்கிடையில் அவரின் அம்மாவுக்கு 6 முறை ஹீமோதெரபி சிகிச்சை கொடுத்திருக்கிறார்கள். அதில் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை என தெரிகிறது. அதனால் அவர் வெளியில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பார்த்ததாக கூறப்படுகிறது. அங்கு இந்த மருத்துவமனையில் சரியாக சிகிச்சை அளிக்கப்படவில்லை என தவறான தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் ஆத்திரப்பட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பாக காவல்துறை விசாரித்து வருகிறது. தற்போது மருத்துவர் சிகிச்சையில் இருக்கிறார். அவர் உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை என விளக்கம் அளித்திருக்கிறார். மேலும் சம்பவ இடத்தை பார்வையிட்டு பாதுகாப்பு நடைமுறைகளை ஆய்வு செய்த காவல் ஆணையர் அருண், இப்படி ஒரு சம்பவம் முதல் முறையாக நடந்திருக்கிறது என்றும் கிண்டி அரசு மருத்துவமனையில் போலீஸ் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். துணை முதல்வர் உதயநிதியும் நேரில் ஆய்வு செய்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் உரிய விசாரணை நடத்தும்படி அறிக்கை வாயிலாக உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையில் கைது செய்யப்பட்டிருக்கும் விக்னேஷின் தாயும் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வருபவருமான காஞ்சனா ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துள்ளார். அதில் மருத்துவர் பாலாஜிக்கும் எனக்கும் எந்தவித விரோதமும் கிடையாது. நுரையீரல் போனதை ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. எப்போது போனாலும் 25 வருட சர்வீஸ் என திரும்ப திரும்ப சொல்லி மனவேதனைப்படுத்துவார். நோட்டை தூக்கி கீழே அடித்தார். இங்கிலீஷில் திட்டுவார் என பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். 14 நாட்களுக்கு ஒரு முறை அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்ததாக கூறியிருக்கும் காஞ்சனா, ஏதாவது சொன்னால் நான் டாக்டரா நீங்க டாக்டரா என கேட்டு டாக்டர் பாலாஜி கத்தியதாகவும் கூறியுள்ளார். என் அம்மாவை இந்த நிலைக்கு ஆக்கிட்டியே என தன் தாய் மீதுள்ள பாசத்தில் தான் தன்னுடைய மகன் இப்படி செய்துவிட்டதாகவும் தன்னுடைய மகனுக்கு இதய பிரச்சனை இருப்பதாகவும் கூறியுள்ள விக்னேஷின் தாய், 5 நாட்களுக்கு முன்பு வந்திருந்தால் தன்னை காப்பாற்றி இருக்கலாம் என தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் கூறியதாகவும் தான் எடுத்துக்கொண்டு போன ஸ்கேன் ரிப்போர்ட்டை டாக்டர் பாலாஜி பார்க்கவே இல்லை என்றும் அவரின் அலட்சியத்தால் தான் இதெல்லாம் நடந்திருப்பதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். தன்னுடைய மகன் செய்தது தவறுதான் என கூறியுள்ள விக்னேஷின் தாய், டாக்டர் பாலாஜி தங்களை அவமானப்படுத்தினார், அலட்சியப்படுத்தினார். அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணம் இல்லாததால் தான் அரசு மருத்துவமனைக்கு வந்தோம். அது தவறா? ஆட்சியாளர்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என பல்வேறு செய்தி ஊடகங்களின் வாயிலாக கூறியுள்ளார்.